ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு செவப்பி குட்டி போட போவது. சாப்பிடவே இல்லை. சாப்பாடு கொடுத்தாங்க. அங்கிட்டு இங்கிட்டு காலையில் இருந்து ஓடிக்கிட்டே இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் குட்டி போடுதுன்னு. நம்ம செவப்பிக்கு தண்ணி உடஞ்சிருச்சு. இப்போ கொஞ்ச நேரம் குட்டி வெளியே வந்துடும். இப்போ தான் கால் வருது, தலை வந் வந்துருச்சு. குட்டி வெளியே வரல. அதனால நம்ம வீட்டில் பொறுமையாக பிடிச்சி இழுக்க போகிறாங்க. இப்போ குட்டியை வெளியே இழுத்தாச்சு. ஒரு சாக்கில் நாங்கள் குட்டியாக போட்டு வச்சிட்டோம். மூஞ்சியில் உள்ளார வலிச்சு எடுக்கணும். நாங்கள் எடுத்துட்டோம். இப்போ நம்ம குட்டியை செவப்பிக்கிட்டே விட போகிறோம். இப்போ நம்ம செவப்பி கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல இருக்கிறதெல்லாம் நக்கி நக்கி எடுக்குது. நம்ம செவப்பி கிடா குட்டி போட்டிருக்கு. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா பிரேக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Bye friend.